ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் தான் நம்ம வந்திருக்கோம். ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸில் இப்போ அந்த ஆடி ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. அதுவும் செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸ். நம்ம ஸ்ரீதேவி கலெக்ஷன்ஸை சொல்லவே வேண்டாம். அதில் ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. செமையான வந்து கூட்டங்க. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் ஒன் எயிட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் அப்டேட் வந்து கொடுக்குறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஆடி ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே டெய்லி வேர் சாரீ கிடையாதுங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பரான, உங்களுக்கு நம்ம வெளியிலலாம் ஏதாவது குட்டி குட்டி ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா கட்டிட்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாரீ, பிரிண்டட் கலெக்ஷன்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா பியூர் ஜார்ஜெட்டு, ஷிஃபான், இந்த மாதிரி எல்லா ஃபேப்ரிக்கும் கலந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான் இன்றைக்கி நான் வீடியோ ஃபுல்லாகவே வந்து காமிக்க போகிறேன். செம செமையான கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு. செம கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதில் வந்து வித்து ப்ளவுஸோடு வந்துடும். உங்களுக்கு எல்லாத்துலேயும் டேக் நான் மென்ஷன் பண்ணுறேன். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி கலெக்ஷன்ஸை வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு லாவெண்டர் கலர் அடுத்தது. இது ஃபேப்ரிக் வைஸ் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஷைன் குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பட்டு அந்த மாதிரி இது கூடலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய வரும். ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாமே நம்மளுக்கு ஆஃபரில் ஆடி சேல்ஸில் வந்து போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். செமையாக இருக்குது பாருங்கள். இந்த ஃபேப்ரிக்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே எப்பயுமே நம்ம ஸ்ரீதேவி சாரீஸ்னாலே வந்து பெண்கள் கூட்டம் வந்து அவ்வளோ இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்களேன். நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் எது வேணாலுமே நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. டூ எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் வந்து இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரியாகவே வந்து கொடுத்துருக்காங்க. பார்டரோடு வந்துடும், வித்து பார்டரோடையே வந்துடும். எல்லா சாரியிலும் மேக்ஸிமம் பார்டர் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா வித்து ப்ளவுஸோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இது பாருங்கள், லினன் காட்டன் சாரீ. இப்போ லினன் காட்டன் வந்து நமக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். செமையாக இருக்கும் கலெக்ஷன்ஸு. இது ரேட்டு பாருங்களேன். உண்மையாகவே வந்து ரேட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. த்ரீ எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு உங்களுக்கு வித்து ப்ளவுஸோட ஜூட் பார்டரோட வரக்கூடிய ஒரு புடவையை தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். செம்ம கலெக்ஷன்ஸுங்க. நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர் வந்து இருக்குது. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சாரீக்கு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடான ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்ரீதேவியில் ஆஃபர் பார்க்குறதே ரேரு. அதுவும் உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கலர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலரு. ப்ளூவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலர் பார்டர் வந்திருக்குது. கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஃபேப்ரிக்லாம் பார்த்திங்கன்னா செம அட்டகாசமான ஃபேப்ரிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இதுவுமே நல்லா இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்டில் வந்து நமக்கு சாரீ வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டஃப் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. இது வந்து நம்மளுக்கு ஒரு லினின் காட்டன் சாரீ மாதிரி தான் வந்துடும். முந்நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். செமையாக இருக்குல்ல. அடுத்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் நாங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஏ இது எடுக்கலாம்ப்பா அது எடுக்கலாம்ப்பான்ட்டு அந்த அளவுக்கு தான் நாங்கள் யோசிச்சுக்கிட்டே வந்து வீடியோஸ் வந்து நம்ம எடுத்தோம். செம கலெக்ஷன்ஸு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நாங்கள் பர்ச்சேஸ் வந்து போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமேவும். அதை தான் எங்களோட ஓன் இதை தான் வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். கலெக்ஷன்ஸ் நல்லா இருந்துச்சு. சரி அப்படியே உங்களுக்கும் ஷேர் பண்ணலாமே அப்படிங்கிறக்காக தான் நாங்கள் எடுத்தோம். செம கலெக்ஷன்ஸுங்க. நம்ம ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸை வந்து விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி தான் நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நல்ல ஒரு ப்ரீமியமாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் ரேட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் வந்து உண்மை. ரொம்ப அருமையாக இருக்குது கலெக்ஷன்ஸ் வைஸு. இது வந்து ஒரு செக்குடு பேட்டர்னில் நல்ல ஒரு லைட் ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். முந்நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு கலம்காரி மாதிரி கொடுத்துருக்காங்க. அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆடி ஆஃபர் வந்து போயிட்டே இருக்குது. சரிங்களா? அதனால் ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள், கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு நான் காமிச்சிக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பாருங்கள், இதெல்லாமே டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். லைக்கை தட்டி விடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் உங்களோட இது வந்து உங்களோட ஃபீட்பேக்கும் தான் எனக்கு வந்து நிறையா வீடியோஸ் போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணும். அதனால் உங்களோட லைக்கையும் உங்களோட ஃபீட்பேக்கையும் வந்து கொடுங்க. நம்ம ஆடி தள்ளுபடிக்கு வேறு என்னென்ன ஷாப்லேருந்து நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் வந்து கொடுங்க. கண்டிப்பாக வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவாக உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுறேன். இதெல்லாமே கலர் பாருங்கள், சூப்பரான ஒரு கலரு. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். ஒன்றுக்கு இல்லை ஒன்று இல்லைங்க, நாலு கூட நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். தௌசண்ட்க்கெல்லாம் நீங்கள் வந்து நாலஞ்சு சாரியே வந்து வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. அடுத்த வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து just one eighty five rupees sarees எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கலெக்ஷன்ஸ் நம்ம போடும்போது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்களும் கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இந்த செக்குடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலர், அதாவது டார்க் ஷேடும் பார்க்கலாம், லைட் ஷேடும் பார்க்கலாம், எல்லா கலர்ஸுமே நீங்கள் வந்து பார்க்க முடியும்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். எல்லா ரேஞ்சஸ்லேயுமே வந்து பார்த்துருக்கோம். பாருங்கள், ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு நல்ல ஒரு சாஃப்டி சில்க்கு, நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்டில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு. ரேட் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. அதுவும் ரீ உங்களுக்கு வந்து ஆடி ஆஃபரில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பனாரசி சாஃப்ட் சில்க்கை வந்து நீங்கள் ஆடி ஆஃபரில் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். டிஜிட்டல் பிரிண்டில் வந்துருக்கு கலெக்ஷன்ஸு. ரொம்ப ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். உண்மையாகவே இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே நல்ல கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்த ஒரு ஹாப்பினஸோட இந்த வீடியோ நான் வந்து முடிச்சுக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் கண்டிப்பாக கொடுக்கணும் நீங்கள். அப்போ தான் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன மாதிரி வீடியோஸ் கேட்குறீங்க, என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கணுங்கிறத நான் வந்து புரிஞ்சிக்க முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.